இடஒதுக்கீட்டின் பிதாமகன் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என சபாநாயகர் அப்பாவு பெருமிதம் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் வடக்கன்குளத்தில் ஜாய் பல்கலைக்கழகம் மற்றும் விஜிபி உலக தமிழ் சங்கம் சார்பில் திருவள்ளுவரின் 164வது சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சபாநாயகர் அப்பாவு கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்தார். அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர், தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் அளித்தவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்றும் கூறினார். முஸ்லிம்களுக்கும் அருந்ததியர் சமூகத்தினருக்கும் 3.5% உள் ஒதுக்கீடு வழங்கியதும் கருணாநிதி என்றும் நினைவு கூர்ந்தார். இந்தியாவில் இடஒதுக்கீடு பிதாமகன் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி என்றும் அப்பாவு புகழ்மாலை சூடினார்.
மறைந்த தலைவர் கலைஞர் அவருடைய பங்கு உள்ஒதுக்கீடு என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 50% என்று இருந்ததில் 20% எடுத்து பெரும்பான்மையாக கல்வியில் பின்தங்கிய நம்முடைய வன்னியர் சமூகம், அதுபோல் நம்முடைய பகுதியை எடுத்தால் தேவர் சமூகம் உட்பட 100க்கும் மேற்பட்ட சமூகங்களை ஒன்றாக்கி 20% ஒதுக்கீடு அவர்கள் வழங்கினார்கள். அது முஸ்லிம் மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கேட்டு சிறுபான்மையினர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடை கொடுத்ததும் கலைஞர் தான். அதன் தொடர்ச்சியாக 2009 என்று எண்ணுகின்றேன், அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு 3% வேண்டும் என்று கேட்டு கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆகவே இந்தியாவில் இடஒதுக்கீடுடைய பிதாமகன் என்றால் திராவிட இயக்கம், மறைந்த தலைவர் கலைஞர் உள்ஒதுக்கீடுடைய பிதாமகன் என்று சொன்னால் மிகையாது. அதை தான் உச்சநீதிமன்றம் 7 நீதிபதிகளில் 6 பேர் உறுதியளித்திருக்கின்றார்கள்.